Tiruvallur மாவட்டம் திருத்தணி அருகே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணிகள் மத்திய அரசு தேசிய நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் மூலமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுக்காக ஏரி மற்றும் தனியார் இடங்களில் மண் எடுத்து வழங்குவதற்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஒப்பந்ததாரர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதை அடுத்து இவர்களுக்கு கனிம வளத்துறை அதிகாரிகள், மாவட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் அனுமதி வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உள்ளூர் ஒப்பந்ததாரர்கள் ஏரியில் மண்ணை அளவுக்கு அதிகமாக எடுத்து கள்ளச்சந்தையில் விற்பனை செய்யும் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருத்தணி தாலுகா லட்சுமாபுரம் ஊராட்சியின் எதிரில் நாப்பலூர் என்ற ஏரியில் தேசிய நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரருக்கு மண் எடுத்து வழங்குவதாக கூறிவிட்டு உள்ளூர் ஒப்பந்தக்காரர்கள் சுமார் 20 அடி ஆழத்திற்கு மண் எடுத்து வருகின்றனர். ஒரு நாளைக்கு சராசரியாக 300 டிப்பர் லாரிகளில் எடுத்து செல்லப்படும் மண் நெடுஞ்சாலை பணிகளுக்காக என்று கூறிவிட்டு சென்னை போன்ற பெருநகரங்களில் பெரும் தொகையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நாப்பலூர் ஏரியில் அதிக ஆழத்திற்கு மண் எடுப்பதால் சுற்றியுள்ள 500 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு நீர் கிடைக்காத நிலை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் விவசாயத்திற்கு தேவையான நீர் ஆதாரம் ஏரிக்கு அதிக ஆழத்திற்கு செல்வதால் ஏரியில் மேற்பரப்பில் நீர் தேங்காமல் வெண்டைக்காய், கத்தரிக்காய் விவசாயம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தொடர்ச்சியாக மண் கொள்ளை சம்பவம் நடைபெற்று வருவதால் தமிழக அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கிய 3 மாத காலத்தில் 20 கோடி ரூபாய் வரை இழப்பீடு ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ள விவசாயிகள், எத்தனை லோடு மண் எடுக்கப்பட்டு எவ்வளவு ரூபாய்க்கு தேசிய சாலை பணி ஒப்பந்ததாரர்களுக்கு துணை ஒப்பந்ததாரர்கள் விற்பனை செய்கின்றனர் என்ற எந்த விவரமும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடத்தில் இல்லை என்றும் கவலை தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஏரியில் எவ்வளவு ஆழத்திற்கு மண் எடுக்கப்படுகிறது என்பதை நேரடியாக திருத்தணி வருவாய்த்துறை அதிகாரிகள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்கவும் முன்வருவதில்லை என்று விவசாயிகள் புகார் கூறியுள்ளனர்.
3 அடி தான் அரசு கொடுக்குற உத்தரவு. அரசு கொடுக்குற உத்தரவை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த அரசு கொடுக்குற உத்தரவுக்கு மீறி 15லேருந்து 20 அடி மண்ணில் வந்து மண்ணை வந்து ஏரியிலேருந்து சவுடு மண் எடுக்கிறாங்க. அதனால் விவசாயம் பாதிக்கிறதுனால மண் குவாரி ஓடுறதை வந்து அரசு வந்து ஒரு வருவாய்த்துறை அதிகாரிங்க கொண்ட குழுவை வந்து பார்வையிடணும். ஆனால் அந்த வருவாய்த்துறை அதிகாரிங்க யாருமே வந்து பார்க்கறதும் கிடையாது. இதனால் அரசுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இந்த மண் குவாரி நடத்துறதுல 500லேருந்து 1000 வண்டி போகுது. ஒரு வண்டி 5000 ரூபாய் குறைஞ்சபட்சம் வச்சா கூட 1000 வண்டி 20 லட்ச ரூபா. ஒரு மாதம் இல்லை 2 மாதம் இல்லை 3 மாதம் இந்த வந்து நடத்துகிறாங்க. அந்த 3 மாதத்துக்கு அரசுக்கு எவ்வளோ இழப்பீடு?
இதனையடுத்து அரசு மற்றும் விவசாயிகளுக்கு ஏற்படும் இழப்புகளை சரி செய்ய ஏரிகளில் ஆறுகளில் மண் எடுக்கும் பொழுது தமிழக அரசு உள்ளூர் பஞ்சாயத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் உள்ளூர் விவசாயிகளும் அடங்கிய 6 பேர் கொண்ட அதிகாரிகள் தலைமையில் குழுவை ஏற்படுத்தி கண்காணிக்க வேண்டும் என்று யோசனை தெரிவித்துள்ளனர்.